வணக்கம். கடந்த நாட்களில் அமெரிக்க அதிபர் donald trump பல முக்கியமான இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களுடன் ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார். அந்த கூட்டத்தில் துருக்கி அதிபர் ஏர்டோகன், பாகிஸ்தான் பிரதமர், எகிப்து, இந்தோனேசியா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் மற்றும் சவுதி அரேபியாவின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த சந்திப்பு தமது வாழ்நாளில் தாம் நடத்திய மிக முக்கியமான கூட்டங்களில் ஒன்று என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அந்நாட்டின் மற்ற உயர் அரசியல் தலைவர்கள் மிகவும் கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளார்கள். அவர்கள் இனி பாலஸ்தீனம் என்று எதுவும் இல்லை, இங்கே இஸ்ரேல் மட்டுமே உள்ளது, பாலஸ்தீனம் என்று சொல்லி யாரும் இங்கு வர வேண்டாம் என்று தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அந்த நிலைப்பாட்டிற்கு எதிராக உலக அரங்கில் சில மாற்றங்கள் நடக்கின்றன. கனடா, பிரான்ஸ் போன்ற பல நாடுகள், அதாவது முன்பு பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்காத நாடுகள் கூட இப்போது அதை அங்கீகரிக்க தொடங்கியுள்ளன. ஐக்கிய நாடுகள் அவை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான அறிக்கைகளை வெளியிடுகின்றன. பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தரும் இராணுவ உதவி நிறுத்தப்பட்டாலேயே போர் முடியும் என்று கூறி ட்ரம்பை மறைமுகமாக விமர்சித்திருக்கிறார். இந்த எதிரெதிர் நிலைப்பாடுகளின் பின்னணியில் ஒரு கேள்வி எழுகிறது. உண்மையில் என்னதான் நடக்கிறது? அமெரிக்காவிற்கு திடீரென்று முஸ்லிம் நாடுகளிடமோ அல்லது பாலஸ்தீனியர்களிடமோ அக்கறை பிறந்து விட்டதா? உண்மை அதுவல்ல. நாம் நினைப்பதை விட வேறு ஒரு நடைமுறை விஷயம் இங்கு நடக்கிறது. அதை பற்றி சில சாத்தியமான காரணங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவதாக, இஸ்ரேலின் நோக்கம் முழு பாலஸ்தீனத்தையும் தமது நாட்டோடு இணைத்துக் கொள்வது அல்ல. ஏனென்றால் அங்கு வாழும் பாலஸ்தீன மக்களை என்ன செய்வது என்பது ஒரு பெரிய கேள்வியாகும். இஸ்ரேலுக்கு அந்த நிலம் தேவைப்படுகிறது, ஆனால் அந்த நிலத்தில் வாழும் மக்கள் அல்ல. இஸ்ரேல் சமீப காலத்தில் ட்ரோன்கள் மூலம் காசா வளாகத்தில் சிறு நோட்டீசுகளை வீசியிருக்கிறது. அந்த நோட்டீசுகள் அங்குள்ள குழந்தைகள் மற்றும் பெரியவர்களின் கைகளுக்கு நிச்சயம் கிடைக்கும் அல்லவா? நீங்கள் கூடிய விரைவில் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று அந்த துண்டு பிரசுரங்களில் எழுதப்பட்டிருக்கும். அதன் அர்த்தம் இஸ்ரேலின் முக்கிய இலக்கு காசா பகுதியாகும். காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றி அந்த பகுதியை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர விரும்புகிறது இஸ்ரேல். பாலஸ்தீனத்திற்கு காசாவை விட்டுக் கொடுக்க அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் காசா பகுதியை பெறுவது அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல. குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளின் மீது அரசியல் அழுத்தம் உள்ளது. அரச குடும்பம் ஆளும் நாடுகளில் கூட பொதுமக்கள், மத நம்பிக்கையாளர்கள் மற்றும் மத தலைவர்கள் பாலஸ்தீன பிரச்சனையில் தலையிடும்படி கடும் அழுத்தம் கொடுக்கின்றனர். ஏனெனில் பாலஸ்தீன் பிரச்சனை மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு விஷயமாகும். ஆனால் நேரடியாக தலையிட எல்லா இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஒரு பயம் உள்ளது. துருக்கி அல்லது சவுதி அரேபியா போன்ற நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி யுத்தத்தில் இறங்கவோ அல்லது பாலஸ்தீனத்திற்காக இராணுவ நடவடிக்கை எடுக்கவோ தயாராக இல்லை.
அந்த நாடுகள் தங்கள் கவலையை அமெரிக்காவிடம் தெரிவிக்கின்றன, அவ்வளவுதான். எங்களுக்கு உதவுங்கள், எங்கள் அரசியல் எதிர்காலம் அபாயத்தில் உள்ளது, இந்த மனச்சங்கடத்தில் இருந்து எங்களை காப்பாற்றுங்கள், அதற்கு பதிலாக நாங்கள் எதற்கும் தயார் என்று கேட்கின்றன அந்த நாடுகள். துருக்கி அதிபர் எர்டோகன் ட்ரம்பிடம், எனக்கு இங்கு நிலைத்து நிற்க கடினமாக உள்ளது, என் அரசியல் எதிர்காலம் அபாயத்தில் உள்ளது, நீங்கள் இதற்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்வார். நேரடியாக இஸ்ரேலுடன் மோதிக்கொள்ள இந்த முக்கியமான இஸ்லாமிய நாடுகள் யாரும் தயாராக இல்லை. தங்கள் அரசியல் நிலை பாதிக்கப்படும் என்ற பயத்தால் அவை நடவடிக்கை எடுப்பதில்லை. அடுத்து அவர்களின் உண்மையான திட்டம் என்னவாகத்தான் இருக்கும்? இப்போது இஸ்ரேல் முழு பாலஸ்தீனத்தையும் கோருவதாக கூறுகிறது. அது உண்மையில் பேச்சுவார்த்தைக்கான ஒரு தந்திரோபாயமாகத்தான் இருக்க வேண்டும். இஸ்ரேல் அவ்வாறு ஒரு கடுமையான கோரிக்கையை முன்வைக்கும் போது உலக நாடுகள் எதிர்வினையாற்றுவார்கள். இஸ்ரேல் கூறுவது சரியல்ல, அது அநியாயம், ஒரு பாலஸ்தீன நாடு நிச்சயம் இருக்க வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தும். ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்திடம் திடீரென பாசம் ஏற்பட்டதால் அவ்வாறு சொல்வார்கள் என்று சொல்லவில்லை. அமெரிக்கா இப்போது பாலஸ்தீனத்தின் மீதான நல்லெண்ணத்தினால் அந்த விஷயத்தில் தலையிட்டுள்ளது என்று சொல்லவில்லை. மாறாக இஸ்ரேலின் கோரிக்கை அதிகப்படியானது என்பதை உணர்ந்துதான் அவர்கள் அந்த நடவடிக்கையை எடுப்பார்கள். இஸ்ரேலின் உண்மையான தேவை காசாதான். ஆனால் காசாவை மட்டும் தனியாக கோரவில்லை இஸ்ரேல். காரணம், முழு பாலஸ்தீனத்தையும் கோரும்போது பேச்சுவார்த்தை தவிர்க்க முடியாததாக மாறும். பேச்சுவார்த்தை நடக்கும்போது சரி, காசா இல்லை என்றால் வெஸ்ட் பேங்கையாவது பாலஸ்தீனத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று பேச்சுக்கள் தொடரும். வெஸ்ட் பேங்கை இனி நீங்கள் வைத்திருக்க முடியாது, வெஸ்ட் பேங்கை பாலஸ்தீனத்திற்கு கொடுக்கத்தான் வேண்டும் என்ற கூற்றுக்கள் வலுப்பெறும். தேவைப்பட்டால் சிரியா அல்லது ஜோர்டான் போன்ற நாடுகளில் இருந்து சில பகுதிகளை சேர்க்க அமெரிக்கா தமது செல்வாக்கை பயன்படுத்தலாம். அதனால் வெஸ்ட் பேங்கை விட சற்று பெரிய பகுதி பாலஸ்தீனத்திற்கு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. சமீபத்தில் அந்த கூட்டத்தில் ட்ரம்ப் ஒரு மிக முக்கியமான வாக்குறுதியை அளித்திருந்தார். அதில், நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறேன், இஸ்ரேல் வெஸ்ட் பேங்கை கைப்பற்றுவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். பெஞ்சமின் நெதன்யாகு வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலின் பகுதியாக சேர்க்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். இந்த அறிவிப்பு காசா பகுதியை பற்றி எந்த உறுதியையும் அவர் இஸ்லாமிய தலைவர்களுக்கு அளிக்கவில்லை என்பதை காட்டுகிறது. இனி இஸ்ரேல் காசா பகுதியை முழுமையாக தமது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும். இஸ்ரேல் எந்த விதத்திலும் காசாவை விட்டுக் கொடுப்பதாக தெரியவில்லை. அதற்கு ஒரு முக்கியமான பாதுகாப்பு காரணம் உள்ளது. காசா இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றுக்கு முன்பு கிழக்கு பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு சவாலாக இருந்ததென்பதை அறிவோம். அதுபோலவே காசாவும் இஸ்ரேலுக்கு ஒரு நிரந்தரமான பாதுகாப்பு பிரச்சனையாக உள்ளது. வெஸ்ட் பேங்கும் காசாவும் சேர்ந்ததுதான் பாலஸ்தீன். இந்த இரண்டு பகுதிகளையும் பாதுகாப்பது மிகவும் கடினமாகும்.
காசா ஒரு கடற்கரை பகுதியாக இருப்பதால் ஹமாஸ் போன்ற குழுக்களுக்கு கடல் வழியாக ஈரான் போன்ற நாடுகளில் இருந்து ஆயுதங்கள் மற்றும் உதவிகள் எளிதில் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. துருக்கி போன்ற நாடுகள் கூட கடல் வழியாக காசாவிற்கு ரகசிய உதவி அனுப்ப முடியும். அந்த பிரச்சனையை தீர்க்க காசாவின் முழு கட்டுப்பாடும் இஸ்ரேலிடம் இருப்பது அவசியம் என்று இஸ்ரேல் கருதுகிறது. இல்லையெனில் எதிர்காலத்தில் காசா இஸ்ரேலுக்கு ஒரு தொடர்ச்சியான தலைவலியாக மாறும் என்றும் அந்த நாடு கருதுகிறது. வங்கதேசத்தின் உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். அது பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக இருந்தபோது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு சிக்கலாகவே இருந்தது. பின்னர் அது ஒரு தனி நாடான பிறகும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு சவாலாகத்தான் இருக்கிறது. வங்கதேசத்தில் அமெரிக்கா, சீனா, துருக்கி போன்ற நாடுகள் தங்கள் செல்வாக்கை வளர்த்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக அந்த நாட்டை பயன்படுத்த முயல்கின்றன. அதேபோல் இலங்கை, மாலத்தீவு போன்ற இந்தியாவின் அண்டை நாடுகளும் பிற சக்திகளால் பயன்படுத்தப்படும் வாய்ப்பு உள்ளது. அப்படிப்பட்ட சூழல்களில் ஒருவேளை தேவைப்பட்டால் கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். உலகம் எதிர்க்கலாம், ஆனால் நீண்டகால பாதுகாப்பிற்காக சில நடவடிக்கைகள் அவசியமாகும். காசா பிரச்சனைக்கு வரும்போது இஸ்ரேலின் நடவடிக்கைகள் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் மிகவும் கடுமையானவை மற்றும் கண்டிக்கத்தக்கவைதான். ஆனால் இஸ்ரேலின் பார்வையில் தங்கள் நாட்டில் பாதுகாப்பிற்காக அதை தவிர வேறு வழியில்லை. எனவே அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து அது வெஸ்ட் பாங்கை மையமாக கொண்ட ஒரு பாலஸ்தீன நாட்டை உருவாக்க முயற்சிக்கக்கூடும். உலக நாடுகள் வெஸ்ட் பாங்கை பாலஸ்தீனமாக அங்கீகரிக்கும். ஜோர்டான் அல்லது சிரியாவிலிருந்து சில பகுதிகள் சேர்க்கப்பட்டு அது சற்று விரிவுபடுத்தப்படலாம். பின்னர் பாலஸ்தீனியர்களிடம் காசாவை மறந்துவிடுங்கள், உங்கள் புதிய நாடு வெஸ்ட் பாங்கில் தான் உள்ளது என்று கூறுவார்களாக இருக்கும் இந்த மேற்கத்தியர்கள். காசாவில் உள்ள மக்களிடம் வெஸ்ட் பாங்கிற்கு குடிபெயரச் சொல்வார்கள். இதுவே அவர்கள் கருதும் தீர்வாக உள்ளது. உங்கள் பாலஸ்தீன நாட்டை உலகம் அங்கீகரிக்கிறது, இஸ்ரேல் அதை தொடாது, இஸ்ரேல் உங்களை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் என்ற உத்தரவாதத்தை அமெரிக்க அதிபர் donald trump கொடுப்பாராக இருக்கும். அந்த தீர்வின்படி காசா இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்கும். வெஸ்ட் பாங்கும் அதை சுற்றியுள்ள சில பகுதிகளும் சேர்ந்து உலகம் அங்கீகரிக்கும் ஒரு பாலஸ்தீன நாடு உருவாக்கப்படலாம். இஸ்ரேல் காசாவை விட்டுக் கொடுக்கும் என்று நிச்சயம் தோன்றவில்லை. அமெரிக்கா இஸ்ரேலை கட்டாயப்படுத்தினால் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இஸ்ரேல் காசாவை இப்போது விட்டாலும் சில ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதே பிரச்சனை தலை தூக்கும், மீண்டும் போர் மூலம். எனவே மேலே குறிப்பிட்ட தீர்வுதான் இப்போது ஏற்பட போவது போல் தெரிகிறது. இந்த தீர்வு நெறிமுறை ரீதியாக சரியானதா தவறானதா என்பது வேறு விவாதமாகும். அதில் இஸ்ரேலின் பக்கத்திலோ அல்லது ஹமாஸின் பக்கத்திலோ தவறுகள் இருக்கக்கூடும். ஆனால் நடைமுறை தீர்வு இதுவாக இருக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். அதாவது வெஸ்ட் பாங்கை பாலஸ்தீனமாக்குவது மற்றும் காசாவை இஸ்ரேலிடம் விட்டுவிடுவது, இதற்கு பரிமாற்றமாக இஸ்ரேல் அந்த புதிய பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்கும் என்று கூறப்படுகிறது.